வணக்கம் உறவுகளே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சமையல்ன்றதை விட ஒரு பின்னேரத்தில் சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று தான் நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறோம். அதுவும் எளிமையாக கிடைக்கக்கூடிய உருளைக்கிழங்கை பயன்படுத்தி தான் செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கை பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு போண்டா செய்ய போகிறோம். இது ஒரு எளிமையான முறையில், மிக மிக ஒரு இலகுவான முறையில் நாங்கள் இதை எங்களோட வீட்டில் இருக்கிற சாமான்களை பயன்படுத்தி செஞ்சு எடுக்க போகிறோம். இது ஒரு அருமையான காணொலியாக இருக்கும். வாங்க அப்படியே காணொலிக்குள்ளே போகலாம்.
நான் இந்த மூன்று உருளைக்கிழங்கையும் நல்ல வடிவாக கழுவி எடுத்திருக்கிறேன். இதுக்கு அவியறதுக்கு நான் அளவான தண்ணி விட போகிறேன். இந்த உருளைக்கிழங்கு நீரை நிற்கக்கூடியதாக விட்டால் தான் நல்ல வடிவாக அவிஞ்சு வரும். இதை நாங்கள் வெட்டி அவிக்கக்கூடாது. வெட்டி அவிச்சா ஒரு தண்ணி தன்மை கொஞ்சம் கூடவாக இருக்கும். முழுசாக தான் அவிக்க வேணும். நல்ல வடிவாக மூடி விடுவோம், அவியட்டும். உருளைக்கிழங்கு அவிஞ்சு கொண்டிருக்கு. அது அவிகிற டைமுக்குள்ள நாங்கள் போண்டாக்கு தேவையான பொருள்களை எடுப்பேன். நாங்கள் அஞ்சாறு பச்சை மிளகாய், ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்க்க போகிறேன். பச்சை மிளகாய் சேர்க்கிறேன். அதோட ஒரு பெரிய வெங்காயம் சேர்க்க போகிறேன். இதை நல்ல வடிவாக உரித்து சேர்க்க போகிறேன். பெரிய வெங்காயம் உண்டு, பெரிய வெங்காயம் உரித்து எடுத்துட்டேன். அதோட ஒரு துண்டு இஞ்சியை நல்ல சின்ன சின்னதாக வெட்டி சேர்க்க போகிறேன். நல்லா குட்டி குட்டியாக வெட்டி சேர்க்க போகிறேன். அதோட கருவேப்பமில்லையும் சேர்த்து கொள்ள போகிறேன். எல்லாத்தையும் நான் கழுவி எடுக்க போகிறேன். நான் இந்த வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி எடுக்க போகிறேன். சின்னதாக வெட்டினா தான் எங்களுக்கு வதங்கி வரும்.
நான் அந்த இஞ்சியையும் சின்ன சின்னதாக வெட்டி எடுக்க போகிறேன். இஞ்சி கடிபடைக்க நல்லா இருக்கும். குட்டி குட்டியாக வெட்டி விட இஞ்சி சாப்பிட கடிபடைக்க நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த பச்சை மிளகாயும் இருக்குது, இதையும் நான் சின்ன சின்னதாக வெட்டி எடுக்க போகிறேன். மிளகாய் வந்து உங்களோட உரைப்புக்கு ஏற்றது சேர்த்துக்கொள்ளலாம். கொஞ்சம் உரைப்பு சாப்பிட்றாங்களா கொஞ்சம் கூடவா சேர்க்கலாம். இப்போ சின்னாக்களும் சேர் சாப்பிடணும்னு சொன்னால் கொஞ்சம் குறைவாக சேர்க்கலாம். இந்த அளவு அப்படியே இருக்கட்டும். நான் அவிய வச்ச உருளைக்கிழங்க பார்க்க போகிறேன். திறந்து பார்ப்போம். உங்களுக்கு உருளைக்கிழங்கு நல்லா அவிஞ்சிட்டு என்றால் இந்த வெடிச்சது தெரியுது. இங்கே உருளைக்கிழங்கு நல்லா அவிஞ்சு வெடிச்சிட்டுது. நான் ரக்கி எடுக்க போகிறேன். இது நல்ல வடிவாக வெடிச்சு வந்திருக்கு. அதில் இருந்து உங்களுக்கு அவிஞ்சிட்டு தெரியுது. இங்கே இதுக்கும் வெடிச்சிருக்கு. அப்படி ஆறட்டும் உருளைக்கிழங்கு ஆறட்டும்.
இப்போ உரிச்சு எடுத்தால் சரியாக சுடும் என்ன?
ஓ சுடும். அப்போ ஆற விட்டு தான் எடுக்க வேணும். நான் தாச்சி அடுப்பில் வைக்கிறேன். நான் தேவையான பொருள் எல்லாத்தையும் வதக்கி எடுக்க போகிறேன். அதுக்கு நான் அளவாக எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுவேன். நான் பெருஞ்சீரகம் கொஞ்சமாக சேர்க்கிறேன். அதோடு சேர்த்து கடுகும் கொஞ்சம் சேர்க்கிறேன். வெட்டி வச்சிருக்கிற மிளகாய், வெங்காயம், இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்துக்கொள்ளுவேன். பொரிஞ்சு வர நல்ல வடிவாக பொரியட்டும். இதுக்கு நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து கொள்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்து அந்த பச்சை வாசனை இல்லாமல் போகும். அதோட தேவையான அளவு உப்பும் இதுக்குள்ளேயே நான் சேர்க்கிறேன். நான் உருளைக்கிழங்க உரிச்சு எடுத்துட்டேன். இதை நான் இனி மசிச்செடுக்க போகிறேன். இதை நல்ல வடிவாக மசிச்செடுக்கிறேன். நல்ல கிழங்கு நல்லா அவிஞ்சபடியாக எனக்கு டக்குன்னு நல்லா மசி உருளைக்கிழங்கையும் இதுக்குள்ளே சேர்த்து பிரட்டி எடுக்க போகிறேன்.
அவிச்ச உருளைக்கிழங்கு தானே நல்லா வதக்கி எடுக்கணும் எல்லாத்தோடையும் சேர்த்து.
ஓ ஓ பிரட்டி எடுக்க நல்ல வடிவாக பிரட்டி விடும். எனக்கெல்லாம் சேர்ந்து வந்துட்டது. நான் அப்படியே இறக்கி எடுக்கிறேன். நானெல்லாம் சேர்த்து எடுத்துட்டேன், குழச்சி எடுத்துட்டேன். இனி உருண்டை பிடிக்க போகிறோம். உருண்டையை வந்து நீங்கள் உங்களுக்கு அளவான உருண்டையாக பிடிச்சு கொள்ளலாம். சின்னனா வேணுமெண்டா சின்னனா பிடிக்கலாம், கொஞ்சம் பெருசாக வேணுமெண்டா பெருசாக பிடிக்கலாம். இதுக்குள்ளே நான் இப்போ இந்த உருண்டைகளை தோச்சி போடுறதுக்காக கொஞ்சம் அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். அதோடு கொஞ்சமாக நான் சோளன் மாவும் சேர்க்கிறேன். அதோடு கொஞ்சம் மஞ்சள் சேர்க்க போகிறேன், மஞ்சள் தூள் கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறேன். அதோடு சேர்த்து காரத்துக்காக நான் ஒரு கொஞ்சமாக கறி மிளகாத்தூள் சேர்க்கிறேன். கொஞ்சமாக கறி மிளகாத்தூளும் சேர்த்துருக்கிறேன். இதுக்குள்ளே நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து செஞ்செடுக்க போகிறேன்.
இல்லை, தள்ளி தன்மை எடுத்தால் தான் அதை அப்படி பிரட்டி எடுத்து பொரிக்கலாம்.
ஓ கொஞ்சம் நல்ல கொஞ்சம் ம் இடையில
நல்லாவும் இருக்கக்கூடாது, இந்த மாத்தன்மையாகவும் இருக்கக்கூடாது, அதுதான் பிரட்டி எடுக்கலாம்.
நல்ல வடிவாக கட்டி இல்லாமல் கரைச்செடுக்க வேணும். அடுப்பெரியுது. நான் சட்டி அடுப்பில் வைக்கிறேன்.
இப்போ நான் பொரிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறேன்.
எண்ணெய் நல்லா கொதிச்சு வரட்டும்.
ஓ, எண்ணெய் நல்லபடியாக கொதிச்சு வந்தால் தான் டக்கண்டு பொரிஞ்சு வரும் உங்களுக்கு. இந்த உருண்டைகளை இந்த மாவில் தோய்ச்சு எண்ணெயில் போட போகிறேன். நல்ல வடிவாக பிரட்டி எடுத்து இப்படி எல்லா உருண்டைகளையும் தோய்ச்சி தோய்ச்சி போடுவோம். எங்களுக்கு இதுக்குள்ள இந்த மா நல்ல மொறுமொறுப்பாக கொண்டு வரும். இந்த துவைக்கிற மா அரிசி மா சேர்க்கைக்க மேற்தோல் வந்து நல்ல மொறுமொரண்டு வரும். நாங்கள் இதை எடுத்துட்டு மிச்சத்தை போடுவோம். இதை நாங்கள் தட்டி ரெண்டு பக்கமும் அவிய விடுவோம். தோல் வந்து இல்லை மொறுமொறுப்பாக வரும். நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டுது. இதை எடுப்போம். அந்த கலகலண்டு விடுவது வைக்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்ல வடிவாக உருளைக்கிழங்கு போண்டா செஞ்சு எடுத்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான முறையெல்லாம் செஞ்சு எடுத்தோம். வீட்டை இருக்கிற சாமான்களை பயன்படுத்தி தான் இதை செஞ்சு எடுத்துருக்கிறோம். இதை சாப்பிட்டு பார்ப்போம், இது இந்த டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு. நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துருக்குது. இங்கே பாருங்க.
அப்படி இந்த உருளைக்கிழங்கு அதுகளை பயன்படுத்தி இந்த செய்கிற சாமான் ரோல்ஸ் மற்றது வடை இந்த மாதிரி இந்த உருளைக்கிழங்கு போண்டாமல் அதே மாதிரி தான் நல்லா இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா பின்னேரம் டீ அதுகளோட சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த ரோல்கள் எல்லாம் அப்படி தான் சோட்டிஸ்ன்னு சொல்கிறேன். இதுவும் அதே மாதிரி ஒரு சோட்டிஸ் தான். அப்போ நீங்களும் டைம் கிடைக்க இது மாதிரியானதை கட்டாயம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, அந்த மாதிரி இருக்கும் இது சாப்பிட, டீயோட எல்லாம் சாப்பிட. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.